<laughs> கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும். பராசக்தி ஹீரோ பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. நீ எப்படி என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் அண்ணாமலை இல்லடா.
குருவம்மாளுக்கு எல்லா வேலைக்கும் நீதான் துணையாமே. இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? நான் போனி பண்ண வந்திருக்கேன். இது எப்படி இருக்கு? ஏ படிப்புக்காரி, எனக்கு மயில் மார்க் பீடு வேணும். இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு?
<laughs> பட்ட கஷ்டங்கள், கிடைச்ச அனுபவங்கள், அந்தந்த நிகழ்ச்சிங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுற பக்குவங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சவனுக்கு இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான்.
சரி,
இது பெட்ரூம், இது விளக்கு, இது கட்டில், இது படுக்கை, இது தலகாணி, இது ஊதுபத்தி. நீ பொண்ணு, நான் பையன்.
ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா. 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
வேணா அலெக்ஸ், நெருப்போட விளையாடாத, கைய சுட்டுக்காத.
அதேதான் நானும் சொல்றேன். தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் வரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் வரசினாலும் தீ பிடிக்கும்.
சாமியார் அவளை கட்டி அணைத்து முகத்தோட முகம் இணைத்து இச்சு இச்சுன்னு முத்தம் கொடுத்தவாறே அவளை கட்டிலில் தள்ளினார்.
இன்னும் 2 நாளுக்குள்ள அவனுக்கு பணம் கொடுக்கலன்னா தீ விடுவேன், தீ விடுவேன்,
தீ விடுவேன்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
மலடா.
அண்ணாமலை.
5 faces. என்னுடைய 5 முகத்தை பார்த்தேன்னு சொன்னேன்ல, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, 6 முகம். இந்த படையப்பனோட இன்னொரு முகம். அதை நீ பார்க்காத, தாங்க மாட்ட, நொந்திடுவ. என் வழி தனி வழி, சீண்டாத.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா.
தேவராஜன் நண்பன், என்ன நீ என் நண்பன்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
பொறப்பு இறப்பு பணம் பட்டம் பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா.